கிட்னி கல்லு, கிட்னி ஃபெயிலியர் இருந்தா எப்படி சரி பண்றது? முதல்ல கிட்னி கல்லை பத்தி சொல்றேங்க. கிட்னி கல்லை ஒரே நாளில் கரைப்பது எப்படி? சூப்பர் ஐடியா. ஒரு நாள் தான் டைம். ஸ்கேன் பண்ணி பாருங்க, இல்லாம போயிடும். பீன்ஸ், சோயா பீன்ஸ் இல்ல, இந்த காய்கறி பீன்ஸ், அமெரிக்கன் பீன்ஸ் சொல்லுவாங்க. அந்த பீன்ஸ் அரை கிலோ வாங்கிட்டு வரணும். அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும், சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அரை கிலோ பீன்ஸை 2 லிட்டர் தண்ணியில போட்டு அடுப்புல வச்சு சூடு பண்ணணும். கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு லேசா வச்சு 2 மணி நேரம் சூடு பண்ணணும். சூடு பண்ணி முடிச்ச உடனே அதை எடுத்து மிக்சியில போட்டு கூழ் மாதிரி அரைச்சிடணும். அதை ஆறின உடனே அத்தனையும் எடுத்து குடிச்சிடணும். அத்தனையும் முடிஞ்சா குடிங்க, சில பேர் பாதி தான் குடிக்க முடியும், பரவாயில்ல, எவ்வளவு குடிக்க முடியுமோ குடிங்க. குடிச்சு முடிச்சுட்டு, குடிச்சு முடிச்ச செகண்ட்ல இருந்து 2 மணி நேரத்துக்குள்ள 3 லிட்டர் தண்ணியை விட்டு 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 விட்டா குடிக்கணும். இது வெறும் வயிற்றுல காலையில தான் பண்ணணும். அந்த டைம்ல வேற எதுவுமே டீ காஃபி வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. 3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு வேளை பசி எடுத்தா நீங்க வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம். இந்த டைமுக்குள்ள யூரின் வரும்போது ஒரு கப்பில் புடிச்சு புடிச்சு பாருங்க, கண்டிப்பா கல் வெளியே வந்துடும். ஒரு சில நேரத்துல சில பேத்துக்கு வந்துருது, சில பேத்துக்கு வலி எடுக்கும். அந்த கல் வெளியே வருது இல்லைங்களா, யூரின் ட்ராக்ல லேசா வலிக்கும். சில பேத்துக்கு கொஞ்சம் கீறி விட்டு அங்க புண்ணெல்லாம் கூட பண்ணிரும், பயப்படாதீங்க. அப்படி வந்தாலும் அந்த கல் வெளியே வந்துடும், லேசா வலிக்கும், 2 நாள்ல அந்த வலி சரியா போயிடும், உடனே ஒட்டிக்கு அவ்வளவுதான். ஒரே நாளுங்க, ஆச்சரியமா இருக்குங்க. நீங்க 2 நாளுக்கு அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க, டாக்டர் ஆச்சரியப்படுவாரு, கல்ல காணாம பாரு.